டேய், தூங்குறதுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு.
போர் அடிக்குது தாத்தா, கதை சொல்லுங்க.
ம், இப்போதான்டா ஒரு கதை சொன்னேன், அதுக்குள்ள அடுத்த கதை கேட்குற. ம்
இன்னொரு கதை சொல்லுங்க தாத்தா.
ஆ, ஒரு ஊர்ல ஒரு ஆயா
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வடை சுட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ அந்த ஆயாக்கு தெரியாம அந்த வடைய ஒரு காக்கா திருடிட்டு போயிடுச்சு.
திருடல, எடுத்துட்டு போயிடுச்சு.
அது எப்படிடா எடுத்துட்டு போக முடியும்? பர்மிஷன் இல்லாம எடுத்துட்டு போனா அது பேர் திருட்டு.
அப்ப மாடு கிட்ட இருந்து பால் கறக்கிறது அது திருட்டு தானே?
ஆ, அது எப்படிடா திருட்டா இருக்க முடியும்?
ஒவ்வொரு தடவையும் பால் கறக்கும் போதும் மாடு மாடு நான் உங்ககிட்ட இருந்து பால் எடுத்துக்கிட்டா எனக்கு பர்மிஷன் கேட்டா எடுப்பீங்க?
அடாடாடாடாடாடா, அப்பனுக்கே பாடம் சொன்ன முருகன் ரேஞ்சுக்கு போயிட்டியேடா. தப்பு தான், தப்பு தான்.
அப்படி ஒத்துக்கோங்க.
ஆஹ், இந்த கதையை நான் உங்ககிட்ட சொன்னது தப்புடா.
ஆகாஷ்.